வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சன்லேருந்து நான் உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது கோதுமை மாவு வச்சு ஒரு ஸ்வீட் தான் ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை என்னென்னு பார்த்துடலாம். கோதுமை மாவு ஒரு கப், பொடித்த வெல்லம் ஒரு கப். இது வந்து சுத்தம் பண்ணி பொடித்து கடையில் விற்கிது, மளிகை கடையில் விற்கிது, இதை வாங்கிக்கோங்க. பொடித்த வெல்லம் ஒரு கப், ஒரு ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் முந்திரி பொடி பண்ணது, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லாட்டை வறுத்து தோல் எடுத்து பொடி பண்ண மல்லாட்டை வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு கப் தேங்காய் துருவல், சிட்டிகை ஆப்ப சோடா, சிட்டிகை உப்பு போட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டு இதை செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கோதுமை மாவை பாத்திரத்தில் போட்டு வெல்லம் பார்த்து தான் போடணும், இல்லைனாக்கா உருண்டை சரியாக வராது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து தான் போடணும். தேங்காய் துருவல், பொடி பண்ண மல்லாட்டை, வறுத்து பொடி பண்ண மல்லாட்டை. குழந்தைங்களுக்கு ஹெல்த்துக்கு தான் இதெல்லாம் போடுறோம். முந்திரி பருப்பு பொடி பண்ணுது. இதெல்லாம் போடாத கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் போட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூனு நெய், சிட்டிகை உப்பு, சிட்டிகை உப்பு, ஆப்ப சோடா சிட்டிகை, சிட்டிகை ஆப்ப சோடா, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. இது எல்லாத்தையும் சேர்ந்து இப்போ பிசைஞ்சுக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணி அதிகமாக இருக்கக்கூடாது, அதே சமயம் தண்ணி பத்தாவாக இருக்கக்கூடாது. மீடியம் சைஸில் நம்ம தண்ணி ஊற்றணும்.
அடுப்பு பற்ற வச்சாச்சு. மேலே பாத்திரம் வச்சுட்டோம். போண்டா போட்டு எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் போட்டு எடுக்கலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்வீட் பிடிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஹெல்த்து டிஷ் இது. எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ சின்ன சின்ன உருண்டை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா போண்டா வந்து செவந்து கோல்டன் கலரில் வந்திருக்கு. இப்போ எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் இதை வந்து வேக வைக்கணும். அப்போ தான் மாவு நல்லா வெந்து கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். நம்ம வந்து உள்ளே இருக்கிறது அப்போல்லாம் வேகாது, உள்ளே இருக்கிறது வேகாது. அதனால் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை வந்து வேக வைக்கணும். நல்லா வெந்துடுச்சு. இதையும் எடுத்துக்குவோம்.
சுவையான கோதுமை மாவில் செஞ்ச இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடிக்கடி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் இது. நீங்கள் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.